அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. காருடையான் நோன்பு, காமாட்சி அம்மன் நோன்பு என்றும் சொல்லுவார்கள். பெண்கள் இருக்க வேண்டிய மிக உன்னதமான ஒரு விரதம் இந்த விரதம். இந்த விரதம் ஏன் இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எந்த நாளில் இருக்க வேண்டும், இந்த விரதம் உருவான கதை என்ன, இதை இப்போது நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். காருடையான் நோன்பு என்பது கார் அடை, அதாவது காரமான அடையை வைத்து நோன்பு இருப்பது என்ற விளக்கம் இதில் இருக்கின்றது. சத்தியவான் சாவித்திரி கதைக்கும் இந்த காருடையான் நோன்பிற்கும் மிக பெரும் தொடர்பு உள்ளது. அஸ்வபதி என்ற ஒரு ராஜா, அவரோட மவ மகள்தான் சாவித்திரி. ஒரு முறை காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க சத்தியவானை பார்க்கறாரு. அவரை பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, காதல் பண்ணிடுறாரு. அந்த காதல் பண்ணதுக்கு அப்புறம் நேரா நாட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. நாட்டுக்கு கூட்டிட்டு வந்து அஸ்வபதி அப்படிங்கிற சாவித்திரியோட அப்பா கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப யாரு என்னன்னு விசாரிக்கும் போது சத்தியவான் வந்து ஒரு குறுநில மன்னன், ஒரு ராஜாவா இருக்கிறாரு. ஆனா அவருக்கு வந்து குறைந்த காலமே அவரோட ஆயுள் இருக்கு அப்படிங்கிறது அவரோட ஜாதக ரீதியாக தெரிகிறது. இதை தெரிஞ்ச உடனே வேண்டாம்னு சொல்றாரு ராஜா. ஆனா சாவித்திரி அடம்பிடித்து அவரையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணி மறுபடியும் ஒரு காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க இரண்டு பேர். எதிர்பாராத ஒரு குறைந்த காலத்துல சாவித்திரியோட மடியில அந்த குறிப்பிட்ட நாள்ல சத்தியவான் இறக்கிறார். அந்த சத்தியவான் இறக்கிற அன்னைக்கு இவங்க இருக்கக்கூடிய ஒரு நோன்பு தான் காருடையான் நோன்பு. சத்தியவான் இறக்கும் போது கண்ணுக்கு தெரியாம யமதர்மராஜர் சத்தியவானின் உயிரெடுக்க வராரு. உயிரை எடுத்துட்டாரு. ஆனா அந்த காருடையான் நோன்பு இருக்கும் போது கணவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் மனைவிக்கு தெரியும் என்ற ஒரு சூட்சமத்தின் காரணமாக யமதர்மராஜனை கண்ணால பாக்குறாங்க சாவித்திரி. பார்த்த உடனே யமதர்மராஜன் நடந்து போறாரு. அது யமதர்மராஜனுக்கும் தெரியும். இவங்க பின்தொடர்ந்து போறாங்க. யமதர்மராஜனும் பேசாமையே போறாரு. திடீர்னு திரும்பி யமதர்மராஜன் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு. இவங்க எதுவுமே பேசல, சும்மாவே அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. கடைசியா யமதர்மராஜன் திரும்பி சொல்றாரு, நீ எதற்காக என் பின் தொடர்ந்து வருகிறாய் என்று தெரியும். உன் கணவனின் உயிரை என்ன பண்ணினாலும் என்னால கொடுக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு பின்தொடராத. வேணா நீ நோன்பு இருந்ததுக்காக உனக்கு வேற ஏதாவது வரம் தரேன் அப்படின்னு யம தர்மராஜன் சொல்றாரு. அப்ப இந்த வரத்தை மிக சூட்சமமாக சாதுரியமாக சாவித்திரி அவர்கள் யமன் கிட்ட கேட்கிறாரு. எனக்கு நூறு குழந்தைகள் பெற வேண்டும், அதை உங்க மடியில வச்சு நீங்க கொஞ்ச வேண்டும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்கிறாங்க. யம தர்மராஜன் அந்த சூழல்ல அப்படியே ஆகட்டும்னு அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. கொடுத்ததுக்கு மாதிரி யமதர்மராஜன் நகர்றாரு. நகரும் போது சாவித்திரி கேட்கிறாங்க, என் கணவனின் உயிரை தாருங்கள் அப்படின்ட்டு. அப்பதான் யமதர்மராஜனுக்கே தெரிஞ்சிருக்கு, சாவித்திரிக்கு குழந்தை வரணும்னா அவரோட கணவர் கூட இருக்கணும். சோ கணவரோட உயிரை திருப்பி கொடுக்கிறார். அந்த திருப்பி கொடுத்த நாள் காருடையான் நோன்பு. அந்த நோன்பு இருந்த சாவித்திரி உயிர் பிரிந்த கணவனின் உயிரையே திரும்ப பெற்ற நாள். சோ இந்த சூட்சமன் படி ஆதி காலத்துல இருந்து நமது தமிழ் பெண்கள் இந்த நோன்பை இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கணவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், சிக்கல்கள், நோய்கள் இது எல்லாமே மனைவி முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூட்சமம் இதுல இருக்கு. சோ மாங்கல்ய பலம் இருப்பதற்காகவும் குடும்பத்துல எல்லாரும் ஆனந்தமாக இருப்பதற்காகவும் கணவனின் ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருப்பதற்காகவும் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான விரதம் தான் இந்த காருடையான் நோன்பு. இதை காமாட்சி அம்மன் இருந்ததால் இதை காமாட்சி அம்மன் நோன்பு என்றும் சொல்வார்கள். காமாட்சி அம்மன் குலதெய்வமாக இருப்பதன் காரணமாக குலதெய்வத்திற்கும் இந்த நோன்பு இருப்பது மிக மிகச் சிறந்தது. இந்த நோன்பு இந்த வரக்கூடிய பதினைந்தாம் தேதி இந்த நோன்பு வருகிறது. ஸோ இந்த பதினைந்தாம் தேதி காலையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரித்து உங்க வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வீட்டுல அற்புதமாக கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயும் உங்களோட சாமி ரூம்ல ஒரு கோலம் போட்டு அதற்கு மேல ஒரு கும்பம் வைத்து கும்பத்தை அற்புதமாக அலங்காரம் செய்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு தேங்காவை முழுசா மஞ்சள் தேய்ச்சு அந்த தேங்காய்க்கு மேல மஞ்சள் சரடை வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிடணும் காலை நேரத்துல. அந்த நாள்ல நீங்க குளிக்கும் பொழுது மஞ்சள் தேய்ச்சி கண்டிப்பாக குளிக்கணும். மங்களகரகத்தின் சூட்சமம். ஸோ உடல் முழுவதுமே மஞ்சள் தேய்ச்சி குளியுங்க. குளிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல கோலம் போட்டு வீட்டை அலங்காரம் பண்ணி உங்களோட சாமி ரூம்ல கும்பத்தை வச்சு அது மேல சரடை வைங்க. அந்த நாள் முழு நாளும் விரதம் இருக்கணும். மாலை நேரத்துல காரமான அடையை நீங்க செய்யணும். அதாவது சிம்பிளா அந்த அடையை எப்படி செய்வது அப்படிங்கிற சொல்றேன். கார அரிசியை மாவாக மாற்றி அதனுடன் புதிதாக விளைந்த துவரையை, நீங்க இதுக்காக துவரையை வாங்கி அதைய வச்சு அடை தயாரிக்கணும். அதாவது அடை தோசைன்னு சொல்லுவாங்களே, அடை தோசை மாதிரியோ அல்லது வந்து வடை சைஸ்லயோ அதை செஞ்சு அதுக்கு சாமி கிட்ட வச்சு சாமி ஆத்மார்த்தமாக கும்பிட்டு அங்க இருக்கக்கூடிய உங்களோட குலதெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் ஆத்மார்த்தமா வேண்டி அதற்கு பிறகு அந்த சரடை உங்க கணவன் கையில கொடுத்து ஆத்மார்த்தமாக கணவனின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அந்த ரச்சையை கையிலேயோ கழுத்திலேயோ கட்டி அதற்கு பிறகு குடும்பத்துடன் உட்கார்ந்து உணவு உண்ணுவதுதான் காரடையான் நோன்பு. மிக உன்னதமான இந்த நோன்பை உலகெங்கும் இருக்கக்கூடிய நம்மளோட Akshyum divine center அன்பர்கள் கடைபிடிக்க வேண்டும் என ஆத்மார்த்தமாக சொல்கின்றேன். இதன் மூலமாக விரதம் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியமும் ஆயுளும் அதிகரிக்கும். யாருக்காக விரதம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கும் ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். இதன் மூலமாக குடும்பத்தில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக பெருகும். ஆதலால் உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது சகோதரிகள் அனைவருமே இந்த காருடையான் நோன்பு என்று சொல்லக்கூடிய காமாட்சி அம்மன் நோன்பை விரதம் இருந்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என ஆத்மார்த்தமாக வாழ்த்துகின்றோம். அனைவருக்கும் காருடையான் நோன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த விஷயத்தை நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தகவல் பரிமாறுங்க. சிம்பிளா இந்த வழிமுறையில் இருந்தாவே போதும். சில பேர் மூணு நாள் இருப்பாங்க. அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு முந்தின நாள் ஒன்றும், பதினஞ்சாம் தேதிக்கு அடுத்த நாள் ஒன்றும், பட் ஒரே ஒரு நாள் இருந்தா போதும். ஆத்மார்த்தமாக இருங்கள். நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.